ஹஜ்ஜத்துல் வதாவுடைய நேரம், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய கடைசி குத்பாவுடைய நேரம், அல்லாஹ் தஆலா இந்த மார்க்கத்தை பூர்த்தியாக்கி அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய வசனத்தை இறக்கி வச்சான். ஏ மக்களே, இன்றைய நாள் எவ்வளவு முக்கியமான நாள் தெரியுமா? எவ்வளவு சிறந்த நாள் தெரியுமா? இவ்வளவு காலமும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு சந்தர்ப்பத்திற்கும் ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒவ்வொரு தேவைக்குமாக இறக்கப்பட்ட வஹிய அல்லாஹ் தஆலா இந்த நாள்ல பூர்த்தி செய்து அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய ஆயத்தை இறக்கினான். அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய நாள்ல இஸ்லாம் என்ற இந்த சுடர, இந்த மார்க்கத்தை, இந்த பண்பாட, இந்த பூர்த்தியான கலாச்சாரத்தை, இந்த வழிமுறையை பூர்த்தியாக்கி விட்டேன். வரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, இந்த இஸ்லாத்தை உங்களுக்கு மார்க்கமாக நான் பொருந்திக் கொண்டேன் என்ற குர்ஆன் ஆயத்தை அல்லாஹ் தஆலா இறக்கி வச்சான். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த ஆயத்தை இறங்குற உடனே அதிகமான சஹாபாக்களுக்கு சந்தோஷம். என்ன சந்தோஷம் தெரியுமா? மார்க்கம் பூர்த்தியாக்கப்பட்டு விட்டது. இஸ்லாம் அரைகுறை கிடையாது. இஸ்லாம் பாதியை சொல்லிட்டு பாதியை சொல்லாம விட்ட மார்க்கம் கிடையாது. இஸ்லாம் இஸ்லாத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வழிமுறைகள் பூர்த்தியாக்கப்பட்டது. அதுல யாரும் கையடிக்க முடியாது, அதுல யாரும் விளையாட முடியாது, அதுல யாரும் இது சொல்லப்பட இல்லையே என்று ஒன்று புதுசான ஒன்றை சேர்க்கவும் முடியாது. சஹாபாக்களுக்கெல்லாம் சரியான சந்தோஷம். என்ன சந்தோஷம்? இன்றைக்கு மார்க்கத்தை அல்லாஹ் தஆலா பூர்த்தியாக்கிட்டான், இஸ்லாம் அல்லாஹ் தஆலா பூர்த்தியாக்கி தந்துட்டான். ஆனா பெரும் பெரும் சஹாபாக்கள் அழ ஆரம்பிச்சான். ஏன் அழுதாங்க தெரியுமா? இந்த ஆயத்துக்கு பின்னால இருக்கக்கூடிய தாற்பயம் அவங்களுக்கு தெரியும். என்ன தாற்பயம்? இதுக்கு பின்னால எங்களுக்கு வஹி இறங்க மாட்டாது. ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வஹியை சுமந்து கொண்டு ஹஜ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல வரமாட்டாங்க. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பு முடிந்து விட்டது. என்ன அர்த்தம்? ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் திரும்பி போகக்கூடிய நேரம் வந்துட்டு. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வஃபாத்துடைய நேரம் நெருங்கிட்டு அல்லாஹ் தஆலா இஸ்லாத்தை பூர்த்தியாக்கிட்டான். இதுக்கு பின்னால ஹஜ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை எங்களை கண்களால காண முடியாது, அவர்களுடைய சபையில உட்கார முடியாது. தீன மார்க்கத்தை ஷரீஅத்தை முழுமைப்படுத்தி விட்டான். எங்களுக்கு ஹஜ்ரத் ஹபீப் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து எங்கிட்ட படிக்க முடியாது என்ற கவலையால சஹாபாக்கள் அழ ஆரம்பிச்சான். மேலான கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, இந்த மார்க்கத்தை தான் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தந்திருக்கான்.
இந்த பண்பாடத்தை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தந்திருக்கிறான். இஸ்லாம் அல்லாத எந்த வழிமுறையும் அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அல்லாஹ் குர்ஆன்ல விளங்கப்படுத்துறான், فَمَنْ يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَنْ يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ. யார் இஸ்லாம் அல்லாத ஒன்றை வழிமுறையாக எடுத்துக் கொள்வாங்களோ, யார் இஸ்லாம் அல்லாத ஒன்றை ரோல் மாடலாக ஆக்கிக் கொள்வாங்களோ, அது கொஞ்ச நாள் வாழ்க்கையில இன்பமாக இருக்கலாம், அது ஒரு சந்தோஷத்தை உண்டாக்கலாம், வெளிரங்கத்துல பார்க்கக்கூடிய நேரத்துல அது ஒரு லாபம் கிடைக்கலாம். ஆனா இஸ்லாத்துடைய வழிமுறை கிடையாது, இஸ்லாத்தினுடைய வழிகாட்டல் கிடையாது. வேற ஒரு கலாச்சாரத்தை பின்பற்றுறாரு, வேற ஒரு மார்க்கத்தை தன்னுடைய மார்க்கமாக ஆக்கிக் கொண்டாரு. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, இஸ்லாம்ங்கிறதும் தீனங்கிறதும் நாம நினைக்கக்கூடாத தொழுகையில மாத்திரம் தான் இல்ல. எங்களை பேச்சு இன்னொரு கலாச்சாரத்தை ஒட்டி இருக்குது, எங்களை ஆட ரெஸ்பான்ஸ் இன்னொரு கலாச்சாரத்தை ஒட்டி இருக்குது, எங்களை வியாபாரம் இஸ்லாம் காட்டிய முறையில இன்னொரு கலாச்சாரத்தை ஒப்பிட்டு இருக்குது, எங்களை அன்றாட நடவடிக்கைகள், பிஹேவியர்ஸ், எங்களை ஆட்டிடியூட், எங்களை நடவடிக்கை, எங்களை சிந்தனை, எங்களை கலாச்சாரம், எங்களை பேச்சு வார்த்தை, எங்களை பாவனை, நாங்க சமூகத்தோட புழங்குறது, எங்களை செயல்பாடுகள் இன்னொரு கலாச்சாரத்தை ஒத்திருக்கிறது. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுடைய கருத்தும் தான் அல்லாஹ் தஆலா சொன்ன விடயம் தான், ஃபலன் யுக்பல மின், செல்லுபடியாக மாட்டார். எவ்வளவு லாபம் கிடைச்சாலும் பிரச்சனை இல்லை, அல்லாஹ் ரசூலுடைய வழிமுறை இல்லையா, அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த கலாச்சாரம் இல்லையா, அது மர்தூத், அது நிராகரிக்கப்பட்டது, அது அல்லாஹ்விடத்துல சலுகைக்கு பிரயோசனம் கிடையாது. அல்லாஹ் வசனத்தை முடிக்கிறான், மினல் காசிரீன். அவன் மறுமை நாள்ல மிகப்பெரிய நஷ்டத்துக்குரியவன், கை சேதத்துக்குரியவன். உலகத்துல லாபம் அடைஞ்சாலும் தான், உலகத்துல சந்தோஷமாக இருந்தாலும் தான், உலகத்துல இன்பம் அனுபவிச்சாலும் தான், உலகத்துல மனம் போன போக்குல நடந்தாலும் தான், உலகத்துல எல்லாம் கொடுக்கப்பட்டது. ஆனா மறுமையில எதுவும் கிடையாது. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, எங்களோட வாழ்க்கை வரையறுக்கப்பட்டது, எங்களுக்கு வரம்புகள் போடப்பட்டிருக்குது, பேச்சில வரம்பு போடப்பட்டிருக்குது, சிந்தனையில வரம்பு போடப்பட்டிருக்குது, எங்களை நட உட பாவனையில வரம்பு போடப்பட்டிருக்குது. நாங்க ஒரு போர்டரோட வாழக்கூடிய மக்கள். நினைச்சதெல்லாம் பேச முடியாது, நினைச்சதெல்லாம் சிந்திக்க முடியாது, நினைச்ச மாதிரி எல்லாம் நடந்து கொள்ள முடியாது, நினைச்ச மாதிரி எல்லாம் ஆடை அணிந்து கொள்ள முடியாது. ஏன் இஷ்டப்படி எல்லாம் என் வாழ்க்கை என்னால் அமைச்சுக் கொள்ள முடியாது. ஏன்? இஸ்லாம் கட்டுக்கோப்பான மார்க்கம்.